Om Sairam, Om Sairam, Om Sairam. அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. குரு கடவுள் தேவை, பட்டினி அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் இரண்டு விஷயங்களை விவரிக்கிறார். பாபா எங்கனம் தமது குருவை காடுகளில் சந்தித்தார், அவர் மூலம் கடவுள் சந்திப்பு. இரண்டாவது, மூன்று நாட்கள் விரதம் இருக்க எண்ணிய திருமதி கோக்லேயே எங்கனம் பாபா பூரண போலியை சாப்பிட செய்தார். முன்னுரை. முதலில் கண்ணுக்கு தெரியும் இச்சம்சார வாழ்க்கையை ஹேமத் பந்த் ஆலமரத்துடன் ஒப்பிடுகிறார். கீதையின் சொற்களில் வேர் மேலும் கிளைகள் கீழும் என்பதாக அதன் கிளைகள் மேலும் கீழும் பரவுகின்றன, குணங்களால் போஷிக்கப்படுகின்றன. அதன் துளிர்கள் புலன்களாகின்றன. அதன் வேர்கள் செயல்களாக மனிதர்களின் இவ்வுலகம் வரை நீண்டிருக்கின்றன. இவ்வுலகத்தில் அதன் ரூபமோ முடிவோ ஆரம்பமோ அல்லது அதன் பற்றுக்கோடோ தெரியாது. வலிமையான வேர்களுக்குள்ளே இவ்வாலமரத்தை பற்றின்மை என்னும் கூரிய ஆயுதத்தால் வெட்டுவதன் மூலம் அதற்பாலுள்ள பாதையை ஒருவன் தேட வேண்டும். அதில் செல்பவன் திரும்பி வருதல் கிடையாது. இப்பாதையில் செல்வதற்கு நல்ல வழிகாட்டி குருவின் உதவி இன்றியமையாதது. ஒருவன் எவ்வளவு தான் கற்று அறிந்தவனாய் இருப்பினும், வேத வேதாங்களில் அவன் எவ்வளவு தான் ஆழ்ந்த அறிவுடையவனாக இருப்பினும், தனது பயண முடிவை அவன் பத்திரமாக சென்றடைய முடியாது. வழிகாட்டி அவனுக்கு உதவ அங்கிருந்தால் சரியான வழியை காண்பித்து பயணத்தின் போதுள்ள இடர்குழிகள், கொடிய மிருகங்கள் இவற்றை ஒதுக்கி செல்வான். பயணம் இலகுவாகி விடும். இவ்விஷயத்தில் பாபாவின் அனுபவத்திலிருந்து அவர் தாமே சொன்ன கதை உண்மையில் ஆச்சரியமானது. கேட்டறியும் போது நம்பிக்கை, பக்தி, ரக்ஷணை ஆகியவற்றை நமக்கு அளிக்கிறது. முதலாவது தாகம். ஒருமுறை எங்களில் நால்வர் மத சாஸ்திரங்களையும் மற்ற புத்தகங்களையும் படித்து கொண்டு இருந்தோம். இவ்வாறாக உற்சாகம் பெற்று பிரம்மத்தின் குணத்தை பற்றி விவாதிக்க தொடங்கினோம். எங்களுள் ஒருவர் அவரவர் ஆன்மாவை தத்தம் ஆன்மாவிலேயே உயர்த்த வேண்டும் என்றும் பிறரை நாடக்கூடாது என்றும் கூறினார். அதற்கு இரண்டாம் அவர், யார் மனதை கட்டுப்படுத்துகிறானோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எண்ணங்கள், யோசனைகள் இவற்றிலிருந்து நாம் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் இல்லாமல் இவ்வுலகத்தில் ஒன்றும் கிடையாது என்றார். மூன்றாம் அவர், உலகம் தோற்றம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அருவமே நிலைத்தது, முடிவற்றது. எனவே நாம் நிலையான நிலையற்றவை பகுத்துணர வேண்டும். நான்காம் அவர் பாபா தீவிரமாக, ஏட்டறிவு பயனற்றது. நமக்கிடப்பட்ட கடமைகளை செய்து குருவின் பாதத்தில் உடல், மனம், ஐந்து பிரான்கள் இவற்றை சமர்ப்பித்து விட வேண்டும். குருவே கடவுள், சர்வ வியாபி. இவ்வுறுதியான மனநிலை பெறுவதற்கு எல்லையற்ற திட நம்பிக்கை அவசியமாகும். இவ்வாறாக விவாதித்து கொண்டு கற்றறிந்த தாங்கள் நால்வரும் காடுகளில் கடவுளை தேடி அலையத் தொடங்கினோம். அம்மூவரும் அறிவின் துணை கொண்டே சுதந்திரமாக எவர் உதவியுமின்றி தேட முயன்றனர். வழியில் ஒரு வஞ்சாரி முதுகில் தானியத்தை எருமை மீது கொண்டு சென்று விற்பவன் எதிர்பட்டான். வஞ்சாரி, இப்போது உஷ்ணமாயிருக்கிறது, எங்கே எவ்வளவு தூரம் போகிறீர்கள்? நாங்கள் காட்டில் தேடுவதற்கு. வஞ்சாரி, எதை தேடி நீங்கள் செல்கிறீர்கள்? நாங்கள் அவனுக்கு நம்ப முடியாத மழுப்பும் விதத்தில் ஒரு பதில் கொடுத்தோம். திக்கு திசை தெரியாமல் காட்டில் நாங்கள் அலைந்து கொண்டிருப்பதை கண்ட அவன் மனதிறங்கி காடுகளை முழுவதும் அறியாமல் திடீரென்று நீங்கள் இப்படி திசை தெரியாமல் அலையக்கூடாது. காடுகளிலேயே நீங்கள் செல்ல விரும்பினால் ஒரு நல்ல வழிகாட்டியை அழைத்து செல்ல வேண்டும். இந்த கடுமையான உச்சி வேளையில் அனாவசியமாக ஏன் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்? தேடும் உங்களது ரகசியத்தை நீங்கள் எனக்கு வெளியிட வேண்டாம். ஆயினும் நீங்கள் அமர்ந்து சாப்பிட்டு நீர் குடித்து இளைப்பாறிய பின் செல்லலாம். உள்ளத்தில் எப்போதும் பொறுமையாயிருங்கள் என்று கூறினான். அவன் அவ்வளவு இனிமையாக பேசின போது அவனது வேண்டுதல் நிராகரித்துவிட்டு மேலே நடக்கத் தொடங்கினோம். நாங்கள் தன்னறிவு நிரம்பியவர்கள் என்றும் ஒருவரின் உதவியும் எங்களுக்கு தேவையில்லை என்றும் நினைத்தோம். காடு பரந்ததாகவும் பாதையற்றதாகவும் இருந்தது. சூரியனின் கதிர்கள் உட்புகாத அளவுக்கு மரங்கள் அவ்வளவு நெருக்கமாகவும் உயரமாகவும் வளர்ந்திருந்தன. எனவே நாங்கள் வழி தவறி எங்கும் அங்கும் நெடுநேரம் அலைந்து கொண்டிருந்தோம். முடிவாக நல்ல அதிர்ஷ்டம் ஒன்றினால் மட்டுமே எங்கு விட்டோமோ அங்கேயே வந்து சேர்ந்தோம். வஞ்சாரி திரும்பவும் எங்களை சந்தித்தான். வஞ்சாரி, உங்கள் சொந்த புத்தி சாதுரியத்தை மட்டுமே நம்பிட உங்கள் வழியை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள். சிறிய அல்லது பெரிய விஷயங்களில் வழிகாட்ட ஒரு வழிகாட்டி நமக்கு எப்போதும் தேவை. வெறும் வயிற்றுடன் எவ்வித லட்சியமும் வெற்றியுடன் அடைய இயலாது. கடவுள் நினைத்தாலன்றி ஒருவரும் நம்மை வழியில் சந்திப்பதில்லை. க உணவளிக்கப்படுவதை மறுக்காதீர்கள். பரிமாறப்பட்ட உணவு தள்ளப்படக்கூடாது. ரொட்டி, உணவு இவைகளை வழங்கப்படல் வெற்றியின் அடையாளங்கா அடையாளமாகும். இதை கூறிக்கொண்டே அவன் மீண்டும் எங்களுக்கு உணவை வைத்து அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்கும்படி கூறினான். மீண்டும் எங்களுக்கு இந்த நிலை இந்த நல்ல விருந்தோம்பல் பிடிக்கவில்லை. அவனை நிராகரித்து விட்டு சென்று விட்டோம். தாகத்தையும் பசியையும் தீர்த்து கொள்ளாமலே மூவரும் செல்லத் தொடங்கினர். அவ்வளவு பிடிமாத உள்ளவர்களாக இருந்தனர். எனக்கு பசியாயும் தாகையாயும் இருந்ததால் வஞ்சாரின் அசாதாரண அன்பில் நான் உருகினேன். மிகவும் கற்றறிந்தவர்கள் என்று எங்களை எண்ணிக்கொண்டோம். அன்புக்கும் இரக்க குணத்திற்கும் நாங்கள் புதியவர்களாகவே இருந்தோம். வஞ்சாரி கல்வியற்றவன், தகுதியற்றவன், கீழ் குலத்தை சேர்ந்தவன் என்றாலும் அவன் உள்ளத்தில் அன்பு இருந்தது. அவன் எங்களை உண்ணச் சொன்னான். மற்றவர்களை நிஷ்காமியாக நேசிப்பவன் உண்மையிலே உயர்த்தப்படுகிறான். அவனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளுதலை ஞானத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சிறந்த ஆரம்பமாகும் என நான் நினைத்தேன். எனவே அளிக்கப்பட்ட ரொட்டி துண்டை மிக மரியாதையுடன் நான் ஏற்றுக்கொண்டேன். தண்ணீரையும் பருகினேன். அப்போது ஆ குருவே எங்கள் முன் வந்து நின்றார். எதை பற்றி சர்ச்சை என்று அவர் கேட்டார். நடந்த எல்லாவற்றையும் நான் கூறினேன். அப்போது அவர், நீ என்னுடன் வர விரும்புகிறாயா? உனக்கு தேவையானதை நான் காண்பிப்பேன். ஆனால் நான் சொல்லுவதை நம்பிக்கையுடனே வெற்றியுடையவன் என்றார். மற்றவர்கள் அவர் கூறியதை ஒப்புக்கொள்ளாமல் அவரை விட்டு சென்றார். ஆனால் நான் அவரை வணங்கி அவரது கொள்கையை ஏற்றுக்கொண்டேன். பின்னர் அவர் என்னை ஒரு கேணிக்கு அழைத்து சென்றார். என் கால்களை கயிற்றால் கட்டினார். என்னை தலைகீழாக பக்கத்தில் இருந்த மரத்தில் தொங்கவிட்டார். கிணற்று நீர் மட்டத்திலிருந்து மூன்றடி உயரத்துக்கு மேலே தொங்கவிடப்பட்டிருந்த எனக்கு தண்ணீர் கை கைகளுக்கோ வாய்க்கோ எட்டவில்லை. இவ்வாறாக என்னை தொங்கவிட்டு அவர் போய்விட்டார். எங்கு போனார் என்பது ஒருவருக்கும் தெரியாது. நாலைந்து மணி நேரம் கழித்து அவர் திரும்பி வந்தார். என்னை அவர் துரிதமாக வெளியில் எடுத்து எனக்கு எப்படி இருந்தது என்று கேட்டார். நான் பேரானந்தத்தின் உச்ச நிலையில் இருந்தேன். என்னை போன்ற முட்டாள் அந்த பேரானந்தத்தை எங்கனம் விவரிக்க முடியும் என்று பதில் கூறினேன். இவ்விடையை கேட்டு அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். என்னை அவர் பால் இழுத்து தட்டி கொடுத்து என்னை அவரிடம் வைத்துக் கொண்டார். தாய் பறவை தன் குஞ்சை பேணுதல் போன்று என்னை அன்புடன் கவனித்தார். அவருடைய குருகுலத்தில் என்னை சேர்த்து கொண்டார். எத்தகைய அழகுடையது அது! அங்கே என் பெற்றோர்களை மறந்தேன். பாசத்தை விட்டேன். எளிதாக விடுவிக்கப்பட்டேன். அவரது கழுத்தை கட்டிணைத்து எப்பொழுதும் அவரையே உற்று நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவரது ரூபம் எனது கண்மணியில் பாதிக்கப்படாவிட்டால் நான் குருடாயிருப்பதே நலம். குருகுலம் அத்தகையது. அதனுள் ஒரு ஒரு முறை நுழைந்த யாரும் வெறுங்கையுடன் திரும்ப இயலாது. எனது வீடு, சொத்து, தாய், தந்தை அனைத்தும் முழுக்க முழுக்க குருவே ஆனார். எனது உணர்வுகள் உணர்வுகள் எல்லாம் தங்கள் இடத்தை விட்டுவிட்டு எனது கண்களிலே ஒருமை அடைந்தன. எனது பார்வை அவரை மையமாக கொண்டிருந்தது. எனது தியானத்தின் ஒரே லட்சியமாக அவர் இருந்தார். அவரை தவிர பிறரை பற்றி நான் உணரவில்லை. அவரே எனது குரு. அவரை தியானம் செய்யும் போது எனது மனமும் புத்தியும் அசையாமல் நின்றுவிட்டன. இவ்வாறாக நான் அமைதியாக இருக்க வேண்டியதாயிற்று. அமைதியுடன் அவரை வணங்க வேண்டியதாயிற்று. நீங்கள் முழுவதும் வேறான காட்சிகளை காணும் மற்ற குருகுலங்கள் உள்ளன. ஞானத்தை பயில்வதற்காக சீடர்கள் அங்கு செல்கிறார்கள். பணம், காலம், உழைப்பு இவைகளை செலவழிக்கிறார்கள். ஆனால் முடிவாக அவர்கள் வருத்தப்பட நேரிடும். அங்கேயுள்ள குரு தனது ரகசிய ஞானத்தை பற்றியும் தனது நேர்மையை பற்றியும் பெருமை எடுத்துக் கொள்கிறார்கள். தனது புனிதத்தன்மையும் தூய்மையும் அவர் ஒரு காட்சியாக கொள்கிறார் கொள்கிறார்கள். ஆனால் அவர் தன் உள்ளத்தில் பட்சமாயில்லை. தனது புகழை பற்றியே அவரது பல பட புழந்து பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவரது சொந்த மொழிகளை அடியவர்களை உருக்குவதில்லை. அவர்களும் தெளிவடைவதில்லை. தன்னை அறிதலை பொறுத்தவரை அவரிடம் ஒன்றுமே இல்லை. சீடர்களுக்கு அத்தகைய பள்ளிகள் எந்த விதத்தில் பயன்படும்? அதனால் அவர்கள் என்ன நன்மை அடைவார்கள்? இதற்கு முன்னர் குறிப்பிட்ட குருவானவர் வேறு விதமானவர். அவரது அருளால் எவ்வித முயற்சி படிப்பின்றியே ஞானம் தானாகவே எனக்கு பளிச்சிட்டது. நான் எதையும் தேடவில்லை. ஆனால் எனக்கு எல்லாம் வெளிப்படையாக வெள்ளிடை மலையென விளங்கியது. குரு மட்டுமே தலைக்கீழ் தொங்க விடுதல் எவ்வாறு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை அறிவார். அந்நான்கு பேர்களுள் ஒருவன் கர்மகர்த்தா. அவனுக்கு எவ்வாறு சில சடங்கு முறைகள் செய்வது அல்லது செய்யாமல் இருப்பது என்று மட்டுமே தெரியும். இரண்டாம் அவன் ஞானி, தனது ஞான பெருமையில் ஊறியவன். மூன்றாவதால் கடவுள் ஒருவரே ஆட்டுவிப்பவர் என்று நம்பி அவரிடம் தம்மை முழுமையாக சரணாகிவிட்ட பக்தன். மூவரும் விவாதித்து விவாதம் பண்ணி கொண்டிருக்கையில் கடவுளை பற்றி கேள்வி எழுந்தது. அவர்களது துணையில்லாத ஞானத்தை கொண்டு அவரை தேடிக்கொண்டு போனார்கள். விவேகம், பற்றின்மை இவைகளில் அவதாரமான Sai நால்வருள் ஒருவர். அவரை பிரம்ம அவதாரமாயிருந்து ஏன் அவர்களுள் சேர்ந்து முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார் என்று சிலர் கேட்கலாம். மக்களின் நன்மையை பெறுவதற்கு அவர்கள் தம்மை பின்பற்றும்படி தாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவும் அவர் இதை செய்தார். நானே ஒரு அவதாரமாயிருந்தும் கீழான வஞ்சாரியை மதித்து உணவே கடவுள் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அதை ஏற்றுக்கொண்டார். வஞ்சாரின் விருந்தோம்பலை ஏற்காதவர் எங்கனம் கஷ்டப்பட்டார்கள் என்று குருவின் ஞானம் அடைவது இயலாதென்பதையும் அவர் காண்பித்தார். ஸ்ருதி தைத்திரிய உபனிஷதம் தமக்கு மாதா பிதா குருவின் வழிபாடு புனித கிரகங்களை கற்க கற்பிக்க வேண்டுதலையும் வற்புறுத்துகிறது. இவைகளே எனது மனதை தூய்மைப்படுத்த இத்தூய்மை செய்யப்பட்டால் ஒழிய தன்னை அறிதல் இயலாததாகும். உணர்ச்சிகளோ மனதோ புத்தியோ ஆன்மாவை எட்டுவதில்லை. காணுதல், அறிந்து கொள்வதில் இவ்விஷயத்தில் நமக்கு உதவாது. குருவின் அருள் ஒன்றே எண்ணப்படுவதாகும். நமது வாழ்க்கையின் லட்சியங்கள் தர்மம், அர்த்தம், காமம் ஆகியவை நமது முயற்சியாலே அடையப்படுகிறது. ஆனால் மோட்சம், விடுதலை குருவின் உதவியாலே அடையப்படுகிறது. சாயின் தர்பாரில் பல மனிதர்கள் தோன்றி தங்கள் பாத்திரத்தை நடித்தார்கள்.
ஜோசியர்கள் வந்து தங்கள் ஜோசியங்களை கூறினார்கள். இளவரசர்கள், கனவான்கள், ஏழைகள், பணக்காரர்கள், சன்னியாசிகள், யோகிகள், பாடகர்கள் மற்றும் பலர் தரிசனத்துக்காக வந்தனர். மகாரும் கூட வந்து தனது ஜோஹாரை வந்தனத்தை தெரிவித்துவிட்டு Sai பாபாவை தனது மாயி பாபா உண்மையான பெற்றோர் என்கிறார். ஜால வித்தைக்காரன், கோந்தலிகள், குருடு, நொண்டி, நாற்பணிகன், நாட்டியக்காரர்கள் மற்றும் பல விளையாட்டுக்காரராக இவ்வாறாக மற்றும் பலரும் வந்தனர். உரிய வரவேற்பு அளிக்கப்பட்டனர். வஞ்சாரியும் தனது தருணத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை நடித்தான். நாம் இப்போது வேறொரு கதைக்கு போவோம். உண்ணாவிரதமும் திருமதி கோக்லேயும். பாபா ஒருபோதும் பட்டினி இருந்ததில்லை. மற்றவர்களையும் பட்டினி இருக்க அனுமதிப்பதில்லை. விரதம் இருப்பவன் மனது அமைதியாய் இருப்பதே இல்லை. பின்னர் அவன் எங்ஙனம் பாரமார்த்திகைக்கு அடைய முடியும்? வெறும் வயிற்றுடன் கடவுள் அறியப்பட மாட்டார். முதலில் ஆன்மா சாந்தப்பட வேண்டும். வயிற்றில் உணவின் ஈரம் இல்லையாயின் அவர் தம் புகழை என்னவுடன் நாம் இசைக்க முடியும்? கடவுளை எந்த கண்களுடன் பார்க்க முடியும்? அல்லது எந்த காதுகளால் அவர் புகழை கேட்க முடியும்? சுருக்கமாக நமது எல்லா உறுப்புகளும் அவர்களுக்குரிய போஷிப்பை பெற்று நன்றாக இருப்பது போது கடவுளை அடைவதற்குரிய பக்தி மற்றும் பல சாதனைகளையும் நாம் பெற முடியும். எனவே பசியோடு இருப்பதாலோ மிகவும் உண்பதாகோ உண்பதாலோ ஆகாது. உடலுக்கும் மனதுக்கும் மிதமான போக்கே உண்மையில் நல்லது. திருமதி கோக்லே என்ற பெண்மணி பாபாவின் பக்தியான திருமதி காசி பாயி கான்ட்ராக்ட் என்பவரிடமிருந்து தாதா கால்கோருக்கு ஒரு அறிமுக கடிதம் வாங்கி வந்தாள். அதற்கு முந்தின தினம் பாபா தாதா கால்கரிடம் தமது குழந்தைகளை சிமிகா புனித நாட்களின் போது பட்டினியாயிருப்பதை நாம் அனுமதிக்க முடியாது என்று கூறினார். அடுத்த நாள் அப்பெண்மணி தாதா கால்கருடன் சென்று பாபாவின் முன் அமர்ந்தபோது பாபா உடனே அவளை நோக்கி, பட்டினி இருக்க தேவை என்ன என்று கேட்டார். தாதா பாட்டின் வீட்டுக்கு போய் பூரண போலியை கடலை மாவு வெல்லம் சேர்த்த கோதுமை ரொட்டி செய்த அவர் குழந்தைங்களுக்கு கொடுத்து நீயும் உண்பாய் என்று கூறினார். பண்டிகை நன்னாட்கள் இருந்தன. திருமதி கேல்கர் அப்போது வீட்டு விலக்கம் ஆகியிருந்தாள். தாதா பட்டின் வீட்டில் சமையல் செய்ய ஒருவரும் இல்லை. எனவே பாபாவின் அறிவுரை காலத்தினால் செய்ததாயிற்று. திருமதி கோக்லே தாத்தா பாட்டின் வீட்டிற்கு செல்ல வேண்டியதாயிற்று. சொல்லியபடி அப்பண்டத்தை செய்ய வேண்டியதாயிற்று. அன்றைக்கு அவள் சமைத்து மற்றவர்களுக்கு போட்டு தானும் உண்டாள். என்ன அருமையான கதை! எத்தகைய ஆழமான படிப்பினை! அடுத்ததாக பாபாவின் சர்க்கார் ஆண்டை. பாபா தமது பால்ய பருவத்தில் கதை ஒன்றை பின்வருமாறு சொன்னார். நான் சிறு பையனாக இருந்தபோது உணவுக்காக வேலை தேடிக்கொண்டிருந்தேன். பீக்காங்காவுக்கு சென்றேன். அங்கு எனக்கு எம்ப்ராய்டரி வேலை கிடைத்தது. ஒரு துன்பத்தையும் பாராது கடுமையாக உழைத்தேன். முதலாளி என் மீது மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார். எனக்கு முன் மற்ற மூன்று பையன்களும் வேலை செய்தனர். முதல்வன் ஐம்பது, இரண்டாமவன் நூறு, மூன்றாமவன் நூற்றி ஐம்பது பெற்றனர். இவர்களின் மொத்த தொகையைப் போல் இரண்டு பங்கு நான் பெற்றேன். அதாவது அறுநூறு பெற்றேன். எனது புத்தி சாதுரியத்தை கண்டு முதலாளி என்னை நேசித்தார், துதித்தார். முழு ஆடை, தலைக்கு டர்பன், உடம்புக்கு சேலா முதலியவற்றை என்னை கௌரவித்தார். இவற்றை உபயோகிக்காமல் நான் பத்திரமாக வைத்திருந்தேன். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை, அது முழுமையடையதும் இல்லை. ஆனால் எனது சர்க்கார் கடவுள் அளிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைந்திருக்கிறது. அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது. எனது சர்க்காரோ எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார்.
ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை ஒருவரும் கவனத்துடன் பார்ப்பதில்லை. எனது சர்க்காரின் கஜானா நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. நான் கூறுவதாவது, வண்டி பாரங்களில் இச்செல்வத்தை எடுத்து செல்லுங்கள். சத்தியாவதியான தாயாரின் ஆசீர்வதிக்கப்பட்ட மகன் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக் கொள்ள வேண்டும். எனது பக்கீரின் திறமை, எனது பகவானின் லீலை, எனது சர்க்காரின் இயற்கையான செயல்வன்மை, இவை மிகவும் நூதனமானவை. என்னை பற்றி என்ன? உடம்பு மண் மண்ணுடன் கலந்துவிடும். இந்நேரம் இனிமேல் மீண்டும் வராது. நான் எங்கோ செல்கிறேன், எங்கோ அமர்கிறேன். கடுமையான மாயை என்னை துன்புறுத்துகிறது. இருப்பினும் எனது மாந்தர்களுக்காக எப்போதும் நான் ஆசை பூண்டு கவலைப்படுகிறேன். எதையாவது ஆன்மீக முயற்சி செய்யும் ஒருவன் அதன் பழத்தை அறுவடை செய்கிறான். எனது இம்மொழிகளை கேட்பவன் விலைமதிப்பற்ற சந்தோஷத்தை பெறுகிறான். ஸ்ரீ Sai யை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் sairam, ஓம் sairam, ஓம் sairam. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.